Welcome to Jessie Kitchen. Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேங்க. நம்ம இன்றைக்கி என்ன ரெமெடி பண்ண போகிறோன்னா, ஒரு பக்கா டேஸ்டான பால்கோவா தாங்க செய்ய போகிறோம். இந்த பால்கோவா செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. அதே போல் இதில் பொருட்களும் அதிகமாக தேவையே இல்லை. பாலும் சர்க்கரையும் வச்சு சூப்பராக எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோவை வாட்ச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப தேங்க்ஸுங்க. இப்போ பார்த்துட்ருக்குறவங்க யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த பால்கோவா செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கணுங்க. நல்ல அகலமான அடிகனமான பாத்திரம் எடுத்துகிட்டு அதில் ஒரு லிட்டர் பசும்பாலை சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம இதை ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் நம்ம நல்லா குக் பண்ண போகிறோங்க. அப்போ அடி பிடிக்காத அளவுக்கு பாத்திரம் நல்லா கனமாக இருக்கணுங்க. அதனால தான் ஃபஸ்ட்டே நான் இதை சொல்லிக்கிறேன். இப்போ நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த பால்கோவாவை பொறுத்தவரை நம்ம இதை செய்கிறதுக்கு பொருட்களே தேவையில்லைங்க. சுகர் மட்டும் போதும். லெமன் ஆப்ஷனல் தாங்க. பட் நம்ம குக்கிங் டைம் தாங்க அதிகமாகும். இந்த ஒரு லிட்டர் பால் நல்லா சுண்டி வரணுங்க. அது வரைக்கும் நம்ம குக் பண்ணணும். அதுதான் நமக்கு டைமிங். இதோ பாருங்கள், ஆடைகள் நல்லா மேலே படிஞ்சு வருது பாருங்கள். இது அப்படியே நம்ம எடுத்து விட்டு எடுத்து விட்டு இந்த பால் கூட மிக்ஸ் பண்ணி நம்ம குக் பண்ணணுங்க. அப்போ தான் நல்லா க்ரீமியாக சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஓரங்கள்லாம் நல்லா எடுத்து விடணுங்க. இது நல்லா கொதி வந்துட்டுருக்கும் போது ஆடைகளும் நல்லா பிரிஞ்சு வருங்க. நிறையாவே வரும். அதையெல்லாம் சேர்த்து ஆடைகளோடு சேர்த்து சேர்த்து எடுத்து விட்டு குக் பண்ணிக்கணும். இது பாருங்கள், நமக்கு நல்ல எல்லோ கலராக சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி எடுத்து விட்டு நல்லா குக் பண்ணிக்கலாங்க. அடுப்பை நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கையெடுக்காமல் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படி இல்லைன்னா அடி பிடிச்சிருங்க. பால் திக்காக திக்காக நமக்கு கீழே அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் கையெடுக்காமல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நமக்கு ஒரு லிட்டர் பால் அரை லிட்டர் வந்த பிறகு அரை லெமனை நம்ம இந்த மாதிரி விதைகளை நீக்கிவிட்டு பிழிஞ்சு விட்டுக்கலாங்க. இதில் லெமன் சேர்த்த உடனே பால் தெரியாதுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தான் தெரிஞ்சு வரும். அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணுங்க. நம்ம லெமனை சேர்த்த உடனே கையெடுக்காமல் மிக்ஸ் பண்ணி விடணும். அப்போ தான் பால் திரிஞ்சு கட்டியாகாமல் நல்லா க்ரீமியாக வருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் பால் தெரிய தெரிய அந்த பால் தெரிஞ்சதோடு சேர்த்து நம்ம குக் பண்ணும் போது நல்லா க்ரீமியாக சூப்பராக இருக்கும் நமக்கு. அதனால் அதை கவனமாக பார்த்துக்கோங்க. நல்லா கையெடுக்காமல் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க. இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு பாருங்கள். நமக்கு எந்த அளவுக்கு நல்லா திரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். அதையும் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண தான் அந்த திரிஞ்ச பால்கள் எல்லாம் நல்லா மறுபடியும் அழகாக குக் ஆகி வருங்க.
இந்த பால்கோவா செய்கிறதுக்கு நமக்கு கரெக்டாக முப்பது டு நாற்பது நிமிஷம் ஆகுங்க. இந்த பால்கோவா கடைகளில் கிடைக்கிறத விட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நமக்கு நம்ம வீட்டிலே பண்ணும்போது பக்கா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் அதிகமான பொருட்களும் தேவையில்லைங்க. ரொம்ப ஈஸியான ஸ்வீட்டுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா கையெடுக்காமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ நமக்கு நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இந்த பக்குவத்தில் எழுபத்தஞ்சு கிராம் சுகர் சேர்த்துக்கலாங்க. ஒரு லிட்டர் பாலுக்கு எழுபத்தஞ்சு கிராம் சுகர் நமக்கு கரெக்டான அளவுகளாக இருக்குங்க. உங்களுக்கு சுகர் கொஞ்சம் கம்மியாக சாப்பிட்றவங்களா இருந்தால் ஐம்பது கிராம் சேர்த்துக்கோங்க. நார்மலான சுகர்னால் எழுபத்தஞ்சு கிராம் கரெக்டாக இருக்குங்க நமக்கு. பாலில் எப்போவுமே அதிகமாக சுகர் சேர்க்கக்கூடாது. ஏன்னா நம்ம பால்கோவா பண்ணும்போது பால் நல்லா கெட்டியாகி சுண்டி வருதுங்க. அப்போ அதிலே இயற்கையாகவே ஒரு ஸ்வீட்னஸ் இருக்கும். அதனால் சுகரை கம்மியாகவே சேர்த்துக்கலாம். இப்போ மீந்த பாதி சுகரையும் இது கூட சேர்த்துக்கலாங்க. நான் ரெண்டு டைமாக மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். அதனால தான் இப்போ நம்ம நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம சுகரை சேர்த்த பிறகு மறுபடியும் இந்த பால் கொஞ்சம் இலகி வருங்க. மறுபடியும் அது நல்லா குக் ஆகும்போது கெட்டியாயிடும். சுகர் சேர்த்த பிறகு நல்லா கையெடுக்காமல் மிக்ஸ் பண்ணணுங்க. ஏன்னா அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் நல்லா கையெடுக்காமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பால் நல்லா கொதி வர வர பாருங்கள், நல்லா நமக்கு லைட் எல்லோஷாக ஒரு கலர் கிடைக்குது பார்த்தீங்களா? அதுதாங்க பால்கோவாவோட சூப்பரான கலர். இப்போ இதே போல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், நமக்கு நல்லா பால் சுண்டி வந்திருக்கு பாருங்கள். இது இன்னமும் நல்லா கெட்டித்தன்மையாக வரணுங்க. கெட்டித்தன்மையாக வரும் வரை நல்லா குக் பண்ணிக்கலாங்க. இது பாருங்கள், நமக்கு சூப்பராக நல்லா குக்காகி வந்திருக்குதுங்க. பாருங்கள், இந்த ஓரங்களெல்லாம் நல்லா நெய் பிரிஞ்சு வந்திருக்குங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. நமக்கு சூப்பர் அண்ட் டேஸ்டான பால்கோவா ரெடி ஆகிடுச்சிங்க. நம்ம நெய் இதில் சேர்க்கவே இல்லைங்க. பட் பாருங்கள், ஓரங்களெல்லாம் நல்லா நெய் மிதக்க மிதக்க அவ்வளோ சூப்பராக வந்திருக்குங்க நமக்கு. இது சாப்பிடும்போது கடைகளில் கிடைக்கிறத விட பக்கா டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். குக்கிங் டைம் தாங்க நமக்கு லேட் ஆகும். பட்டு பொருட்களே கிடையாதுங்க. நமக்கு பாலும் சுகரும் தாங்க. லெமன் சேர்க்கறது உங்களுடைய சாய்ஸ் தாங்க. நம்ம சூப்பரான கடைகளில் கிடைக்கிற டேஸ்ட்டை விட பக்கா டேஸ்ட்டாக நம்ம பால்கோவா ரெடி ஆயிடுச்சுங்க. இதை அப்படியேவும் சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு கப்பில் நெய்யை நல்லா சுற்றி அப்ளை பண்ணி விட்டுக்கலாங்க. அப்ளை பண்ணிவிட்டு நம்ம இந்த பால்கோவாவை நல்லா சூடாக இது கூட சேர்த்துக்கலாங்க.
சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா அமுக்கி விட்டுக்கலாங்க. நல்லா ப்ரெஸ் பண்ணி அமுக்கி விட்டுக்கலாம். சுத்துகளெல்லாம் கரெக்ட் பண்ணி அமுக்கி விட்டுக்கலாங்க. அமுக்கி விட்டுட்டு இதை அப்படியே கொஞ்சம் கூல் பண்ண விட்டுடலாங்க. கொஞ்சம் ஆற விட்டுடலாம். ஓரங்களெல்லாம் நல்லா சமப்படுத்தி அமுக்கி விட்டுக்கலாங்க. அமுக்கி விட்டாச்சு பாருங்கள். இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு இதை அப்படியே நல்லா ஆற விட்டுடலாங்க. சூப்பராக இருக்குங்க. பார்க்குறதுக்கே நல்ல நெய் மிதக்குது பாருங்கள். இப்போ நமக்கு நல்லா ஆறி வந்துடுச்சுங்க. இது நல்லா ஆறுன பிறகு ஒரு பிளேட் எடுத்து அதில் நல்லா இதை அப்படியே கமுத்தி விட்டுட்டு நம்ம கத்திகளால் கட் பண்ணி கூட எடுத்து ஸ்லைஸாக சாப்பிட்லாங்க. அவ்வளோதாங்க, நமக்கு சூப்பர் அண்ட் டேஸ்டான பால்கோவா நம்ம வீட்லேயே சூப்பராக ரெடி ஆகிடுச்சிங்க. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். லெமன் சேர்க்குறது ஆப்ஷனல் தாங்க. லெமன் சேர்க்காம நீங்கள் குக் பண்ணால் கூட ரொம்ப சூப்பராக க்ரீமியாக வருங்க. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் என்னுடைய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்க. என்னுடைய லிங்க்கை ஓப்பன் பண்ணி மற்ற ஸ்நாக்ஸ் வீடியோக்கெல்லாம் நிறையா அப்டேட் பண்ணியிருக்கிறேன். செக் பண்ணி செய்து பாருங்கள். இப்போ வீடியோ பார்த்துட்ருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் என்னுடைய வீடியோக்கள் உங்களுக்கு அப்டேட் ஆகும். Okay friends, thank you.